Meeting Point இணையதள நேயர்களுக்கு அன்பு வணக்கம். துணிவு கொள்ளுதல் 11ஆம் நாளின் தவச்செயல். துணிவு என்னும் பதத்திற்கு பயமின்மை, அச்சமின்மை, தைரியம், அஞ்சாமை, துணிச்சல், தெளிவு, மனதிட்பம், தன்னம்பிக்கை, நோக்கம் தெளிவு, ஆண்மை, உறுதி, முடிவு, கொள்கை போன்ற அர்த்தங்களும் இருக்கின்றன. ஆனால் பொதுவாக நாம் பயமின்மை, அச்சமின்மை போன்ற விளக்கங்களை மட்டுமே எடுத்துக்கொள்கின்றோம். கிறிஸ்தவ சமயம் துணிவு என்பதனை பயமில்லாத நிலையாக வரையறை செய்யவில்லை. மாறாக துணிவு என்பது கடவுள் தரும் அழைப்பை மனத்திடனுடன் ஏற்று எந்த சூழ்நிலையிலும் அப்பணியை நிறைவேற்றும் வேட்கை என்று வரையறுக்கின்றது. கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி எண் 1808 இவ்வாறு சொல்கின்றது. துணிவு என்பது ஒரு அறநெறி பண்பு. இது துயரங்களின் மத்தியிலும் நன்மை செய்வதிலும் தளரா பண்பை உறுதி செய்கின்றது. சோதனைகளை வென்றும் தடைகளை கடந்தும் அறநெறி வாழ்வை காத்து கொள்ளும் பண்பை துணிவு என்கின்றோம். நன்மை செய்வதில் மனம் தளரா நிலையை துணிவு என்னும் கருதும் சமூகவியலாளர்கள் தற்காலத்தில் தவறுகளுக்கும் தீமைகளுக்கும் நோ, முடியாது என்று சொல்லும் நிலையைத்தான் துணிவு என்கிறார்கள். நன்மைக்கு எஸ் சொல்லவும் தீமைக்கு நோ சொல்லவும் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் திராணி இல்லை என்பதுதான் சோகமான உண்மை.
நோன்னு சொல்லக்கூடிய தைரியம் செத்து போச்சு இந்த ஜெனரேஷனுக்கு.
நன்மை செய்ய அறிந்திருந்தும் மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்று அதை வெளிப்படையாக செய்யாமல் பலர் இருக்கின்றனர். புரணி பேசும் இடங்களில் அதனை தவறு என்று சொல்லும் திடம் பலருக்கு இல்லை. நாமும் புரணி பேசவில்லை என்றால் நம்மை பற்றியும் புரணி பேசுவார்கள் என்று பயந்து பத்தோடு ஒன்றாக மாறும் மனிதர்கள் இன்று அதிகம். புரணிக்கு மட்டுமல்ல, பல நன்மைகள் தடைபடுவதற்கும் இதுதான் காரணம். நன்மைக்கு பரிசு மரணம்தான் என்றாலும் துணிந்து சென்றவிடமெல்லாம் நன்மை செய்த இயேசு நம்மிடம் கேட்பதெல்லாம் ஒன்றுதான். நன்மை செய்வதற்கு துணிவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, தீமைகளுக்கு முடியாது என்று சொல்லும் துணிவையாவது பெற்றுக்கொள்ளுங்கள். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். தீமோத்தேயுக்கு எழுதப்பட்ட 2ஆம் திருமுகம் முதல் அதிகாரம் 7ஆம் இறைவார்த்தை. நன்றி.